அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று முதல் கந்த சஷ்டி ஆரம்பம். இந்த கந்த சஷ்டி விழாவானது திருக்கல்யாண வைபவம் வரை, அதாவது இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அனைத்து முருகன் ஆலயங்களிலும் அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழா. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு, குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்கு, கடன் பிரச்சனை தீர்வதற்கு, குழந்தை பாக்கியம் உண்டாகுவதற்கு இந்த அற்புதமான நாளை எக்காரணம் கொண்டும் தவறவிடாதீங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய விரத முறை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் பதிவு செய்திருக்கிறேன். அதை போல தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான சூட்சமங்களை தினம்தோறும் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனலை நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், கந்த சஷ்டி சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாக பூஜையில் உங்கள் பெயருக்கு பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும், நான் தீர்க்க முடியாத பிரச்சனையில இருக்கிறேங்க, தொழில் பிரச்சனை தாங்க முடியல, கடன் பிரச்சனை தாங்க முடியல, குடும்ப பிரச்சனை தாங்க முடியல, எனக்கு பரிகாரம் செய்துக்கலாமா, என்ன பரிகாரம் செய்துக்கலாம் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த சத்ரு சம்ஹார வேல் பரிகாரத்துல பரிகார பூஜை செய்துக்கோங்க. அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த கந்த சஷ்டி நாள்ல நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. ஒரு சிலரால வேலை நிமித்தம் காரணமாக விரதம் இருக்க முடியாது. அது மாதிரி கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், உடம்பு சரியில்லாதவங்க, இவங்கெல்லாம் விரதம் இருக்க முடியாது. இவங்கெல்லாம் இந்த ஒரு விஷயத்தை மட்டுமாவது நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு விரதம் இருந்த பலன் என்ன பலனோ அது நிச்சயமா கிடைக்கும். நான் இப்ப நிறைய விஷயங்கள் சொல்றேன், அதுல எது உங்களுக்கு சாத்தியமோ அதுல முதல் விஷயம் உணவளிக்கிறது. யாராவது ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கணும். என்னால் அவ்வளோ முடியாதுங்க, தினம்தோறும் ஒரு நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்லாம் என்னால் செலவழிக்க முடியாது அப்படிங்கிறவங்க காகத்துக்கு அல்லது பசுவிற்கு அல்லது புறாக்களுக்கு, எறும்புகளுக்கு, குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு, நாய்களுக்கு, இதை மாதிரி ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு முடிந்தவரை மனிதர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். அதாவது ஆதரவற்ற மனிதர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். முடியாத பட்சத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஜீவராசிகளுக்கு நீங்கள் உணவளிக்கும் போது கர்ம வினை தீரும், கடன் தீரும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும். இப்ப இந்த நாட்கள்ல மட்டும் இல்லைங்க, எப்பவுமே சில வழிபாடுகள் என்னால செய்ய முடியலங்க, இந்த பூஜையை என்னால செய்ய முடியல, தவற விட்டுட்டேன், இந்த நாள்ல நான் மாத விளக்காயிட்டேன், இதை மாதிரி விஷயங்கள் எல்லாம் இதை மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் நான் இப்ப சொன்ன ஏதாவது ஒரு ஜீவராசிகளுக்கு நீங்க உணவளிச்சீங்கனாலே போதும், அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும்.
இப்போ நான் சொன்ன இந்த நாட்களில் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கோ அல்லது பல ஜீவராசிகளுக்கோ உணவளிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.